ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்றைக்கி Siragadikka ஆசையில் ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் எப்படியாவது ஒரு சண்டையை கிளப்பி விடணும்னு சொல்லிட்டு ஒரு புதிய பிளானை போட்டுட்டாங்க. அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணுறாங்க. சரி வாங்க, இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தலாம். ஒரு நாள் வேலை பார்த்ததுக்கே மனோஜ்க்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு போல். அவர் பாட்டு தூங்கிட்டே இருக்காரு. விஜயா ஸ்கூல் பிள்ளையை எழுப்புற மாதிரி பாசமாக எழுப்பிட்டு இருக்காங்க. முத்து இதை பார்த்துட்டே இருந்தார். இதெல்லாம் சரி வராதுன்னு சொல்லிட்டு ஒரு ஜக்கு தண்ணி கொண்டு போய் மனோஜோட முகத்தில் வீசி அடித்தார். பயபுள்ள ஏஞ்சி உக்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் விஜயா மீனா கிட்டே போய் சமையலில் நிறைய விஷயங்கள் ஆர்டர் போடுறாங்க. இன்றைக்கி இதெல்லாம் செஞ்சிரு, கடைக்கு கொடுத்து அனுப்பணும், ரோஹிணிக்கு தனியாக எது செஞ்சிரு, அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. மீனா பார்த்தாங்க, என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, உங்களுக்கு செய்யணுமா செஞ்சு வைக்கிறேன், மாமாவுக்கு செய்யணுமா செஞ்சு வைக்கிறேன், எல்லாருக்கும் என்ன செய்யணுமோ அதுதான் நான் செய்வேன், உங்கள் பெரிய பையனுக்காக நான் எதுவுமே செய்ய மாட்டேன், வேணும்னா ரோகிணியை செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போகிறாங்க. விஜயாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. உடனே மீனாவை அசிங்கமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நேற்று உனக்கு ரூம் கொடுக்கலன்றனால இப்போ பழி வாங்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. மீனாவுக்கும் ரொம்பவே அசிங்கமாக போயிடுச்சு. ஏன் இப்படி நாக்கு கூசாமல் இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எண்ணெல்லாம் கிடையாது, என்னால் அவங்களுக்கு தனியாக செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா போயிடுறாங்க. ஆனால் அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி அழவே ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் கீழே முத்து வந்து கார்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காரா, அப்போ பார்த்து ஒரு வண்டியில் வந்து ஏசி வந்து இறங்குது. என்னடா ஏசி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவரை போய் முத்து கேட்கவும் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி விஸ்வநாதன் சார் வந்து அண்ணாமலை சாருக்கு வந்து அனுப்ப சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து உடனே சொல்கிறாரு, அப்படிலாம் எதுவும் வேண்டாம் சார், நீங்கள் அவங்க வீட்டுக்கே கொண்டு போங்க அப்படின்றாரு. உடனே அந்த டிரைவர் சொல்கிறாரு, இல்லை சார் டெலிவரி பண்ண சொல்லிட்டாங்க, நீங்கள் வேணால் ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு முத்து வந்து நம்பர் வாங்கி பேசுகிறாரு. ஸ்ருதியோட அம்மா தான் ஃபோனை எடுக்கிறாங்க. அப்புறம் ஸ்ருதியோட அம்மா கிட்ட வந்து ஏன் அனுப்பிச்சிங்க அப்படின்னு கேட்கவும், இல்லை உங்கள் வீட்டுக்கு அன்றைக்கி வந்தால் ரொம்ப வெக்கையாக இருந்துச்சு, எங்கள் பொண்ணு தான் அங்கே இருக்கா, அதனால தான் அனுப்பிச்சி விட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே முத்துக்கு கோவம் வந்துருச்சு. எங்கள் வீட்டில் வந்து ஏசி இருக்குது, ரூமில் இருக்குது, அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து ஸ்ருதி அம்மா சொல்கிறாங்க, எங்கள் பொண்ணு தான் அங்கே இருக்கா, ஹாலில் ஒரு ஏசி போட்டால் நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு வேணும்னா நாங்கள் போட்டுப்போம், அண்ணாமலைக்கு 3 பசங்க இருக்காங்க, அவரோட தேவைக்கு என்ன வேணுமோ அதை நாங்களே செஞ்சு தருவோம் அப்படின்ற மாதிரி படக்குன்னு சொல்லிடுறாரு. உடனே ஸ்ருதி அம்மா வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஸ்ருதி அப்பாட்ட அவங்க சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி அப்பா வந்து சிரிச்சுக்கிட்டே நம்ம ஒரு சண்டையை கிளப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஏசி நீங்கள் எங்கே வாங்கின? அண்ணாமலையோட பெரிய பையன் கடையில் தான் வாங்கினேன், அங்கேயே கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணேன். அவங்க உடனே வந்து நமக்கு வந்த ஃபஸ்ட்டு கஸ்டமரு இப்படி ரிட்டர்ன் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிப்பாங்க. கண்டிப்பாக அவன் போய் வீட்டில் போய் பிரச்சனை பண்ணுவான், இதனால் குடும்பத்தில் நிம்மதியே இருக்காது, நமக்கு தேவை நம்ம பொண்ணு நம்ம வீட்டுக்கு வரணும், அதனால் நம்ம அந்த சண்டையை கிளப்பி விடுவோம்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு சொல்லிடுறாரு. உடனே ஸ்ருதி அம்மாவும் அந்த ஏசியை எடுத்துக்கிட்டு அந்த கடைக்கே போயிடுறாங்க. இதை பார்த்து மனோஜும் ரோகிணியும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது ஸ்ருதி அம்மா எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு கிஃப்ட்டு பண்ணலான்னு தான் வாங்கினேன், ஆனால் உங்கள் தம்பி என்னன்னா இப்படி இன்சல்ட் பண்ணி பேசிட்டாரு, எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது, ஸோ எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் பைசா கூட கொடுக்க வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் ரோகிணி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டு பணத்தை கொண்டு வந்து எட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே ஸ்ருதி அம்மா வந்து நான் வேண்டான்னு சொன்னேனேம்மா அப்படின்னு சொல்லவும், இல்லை ஆண்டி நீங்கள் வாங்கின பொருள் ரிட்டன் பண்ணிட்டீங்க, அதை நாங்கள் பணம் கொடுக்காட்டி நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு நல்லா ஊசி ஏற்றுற மாதிரி இன்னும் அதிகமாக சொல்லிட்டு போகிறாங்க ஸ்ருதி அம்மா. நீங்கள் எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்கீங்க, ஏன் உங்கள் தம்பி மட்டும் இப்படி இருக்காரு, உங்கள் கடையில் வாங்கின ஃபஸ்ட்டு பொருள் வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. மனோஜுக்கும் ரோகிணிக்கும் பயங்கரமாக காண்டாகுது. அடுத்த வீட்டில் போய் பிரச்சனை பண்ண போகிறாங்க. அது என்ன ஆகுதுன்னு நான் நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.